சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. மது போதை ஒழிப்பதுதான் ஒரு முக்கியமான பிரச்சனையா? தோடையாவது எங்க தாலி இருக்கிறத விடுவீங்களான்னு பார்த்தா இல்ல. திருச்சியில் வேண்டுமா, நாமக்கல்லில் வேண்டுமா, ராமேஸ்வரத்தில் வேண்டுமா? அனைவருக்கும் செந்தமிழன் சீமானின் தம்பி திருப்பூர் சுடலையின் எழுச்சியும் புரட்சியுமான மாலை வணக்கங்கள். பேரன்பு கொண்டவர்களே, ஒரு மேல்நாட்டு தத்துவவாதி ஒருவர் தொடர்ச்சியாக விடாமல் சிகரெட் குடித்தபடி இருந்தார். ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான சிகரெட்டுகளை குடித்தபடி இருந்தார். திடீரென்று ஒரு நாள் சிகரெட் குடிப்பதை நிறுத்திவிட்டார். அவரிடத்திலே எல்லோரும் அதிசயமாக கேட்டார்கள், ஆச்சரியமாக கேட்டார்கள், தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலம் சிகரெட் குடித்துக் கொண்டிருந்த நீங்கள் திடீரென நிப்பாட்டி விட்டீர்களே, எப்படி நிப்பாட்டினீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், சிகரெட்டை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் வேற எதுவும் செய்ய வேண்டாம், சிகரெட்டை நிறுத்தினால் போதும் என்று சொன்னார். அதே போலத்தான் இந்த மது போதையை ஒழிக்க வேண்டுமா என்று கேட்டால் ஆம், ஒழிக்க வேண்டும். சரி, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் மது போதையை ஒழிப்பதற்கு வேற எதுவும் செய்ய வேண்டாம், திருட்டு திமுகவையும் அதிமுகவையும் ஒழித்து விட்டால் போதும், மது போதை தானாக ஒழிந்துவிடும். பேரன்பு கொண்டவர்களே, ஒரு கேள்வி எழலாம். நாட்டிலே இத்தனை சிக்கல்கள், இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தமிழ்நாடு கொலை காடாக மாறி வருகிறது. நிம்மதியாக பெண் பிள்ளையை பெற்றவர்கள் நம்பி வெளியே அனுப்ப முடியவில்லை. படிப்பதற்கோ வேலை பார்ப்பதற்கோ நம்மால் நம்பி தெருவிலே இறங்கி நடக்க முடியவில்லை. நாட்டிலே இத்தனை சிக்கல் இருக்கிற போது தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக மது போதை ஒழிப்பதுதான் ஒரு முக்கியமான பிரச்சனையா, இதற்காகத்தான் கூட்டம் போட வேண்டுமா என்று நீங்கள் யாராவது கேட்டால், ஆம் பெற்றோர்களே, மேலே சொன்ன அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமே இந்த மதுவும் போதையும் தான். எனவே இந்த தருணத்தில் நாம் பேச வேண்டிய அத்தனை பிரச்சனைகளை தாண்டியும் முதன்மை பிரச்சனை இந்த மது மற்றும் போதை ஒழிப்பு. பெற்றோர்களே, உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. சல்லல்லாஹு அலைக்கும் சலாம் சல் அவர்கள் சொல்கிறார், என்ன தெரியுமா சொல்கிறார்? மது தீமைகளின் தாய். முடிச்சிட்டார், அவ்வளவுதான். எப்படி மூன்றே வார்த்தையில் உலகளாவிய தத்துவத்தை சொன்னார், மது தீமைகளின் தாய். அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, ஒருவன் கொலை செய்யலாம், ஒருவன் கொள்ளையடிக்கலாம், ஒருவன் கற்பழிக்கலாம், இன்னும் என்ன தீங்கு வேண்டுமானாலும் செய்யலாம், அது அத்தனைக்கும் தாய் மது என்று ஒற்றை நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார். பேரன்பு கொண்ட பெற்றோர்களே, பெரியோர்களே, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்ன பேரறிஞர் அண்ணாதான் சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? மதுவினால் வருகின்ற வருமானத்தை வைத்து நாட்டை நடத்துவது அவமானம். மதுவினால் கிடைக்கின்ற வருமானம் என்பது குஷ்டரோகியின் கைகளில் இருக்கின்ற வெண்ணெய்க்கு சமமானது என்று சொன்ன பேரறிஞர் அண்ணாவின் வழி வழி நடப்பதாக சொல்லுகின்ற மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சியில்தான் தமிழ்நாட்டில் ஆறு போல சாராயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்களால் நம்ப முடிகிறதா? கூட்டத்துக்கு வருகின்ற போது நம்முடைய சகோதரி நதியா சகோதரி சொன்னாங்க, நம்ம தம்பிகள் சொன்னாங்க, எருமப்பட்டி எருமப்பட்டி ஒன்றியம் உட்பட செவந்தாப்பட்டியில எல்லாம் பாத்தீங்கன்னா, ஏண்டா நீங்க கடையை திறந்து விற்கிறீங்க, கருமாந்திரம் வித்து தொலைங்க, அதை திருத்த போறது இல்ல. சரி, இளவெடுத்தவங்களா காலையில பத்து மணி பன்னெண்டு மணிக்கு கடையை தொடர்ந்து திறந்தீங்களா, நைட்டு பத்து மணிக்கு கடையை பூட்டினீங்களா, அதோடையாவது எங்க தாலி இருக்கிறத விடுவீங்களான்னு பார்த்தா இல்ல, இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்கள் தாலியை அத்துக்கொண்டே இருப்போம் என்று இந்த மு க ஸ்டாலின் அரசு நமது நாமக்கல்லில் மட்டுமல்ல, எருமப்பட்டியில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாடு முழுவதும் சாராயம் ஆறு போல ஓடுகிறது. இங்க எவனாவது ஒருவன் மறுத்து பேச முடியுமா? என்ன வித்தியாசம்னா, பகல்ல போய் வாங்கினா ஒரு குவார்டர் நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி எண்பது ரூபா அப்படின்னா, நைட்டு கடையை மூணுனதுக்கு அப்புறம் அதிகாலையில போய் வாங்கினா இருநூறு ரூபா இருநூத்தி ஐம்பது ரூபா, அவ்வளவுதானே வித்தியாசம், அவ்வளவுதானே. சரி, ஒரு கேள்வி எழலாம், இப்படி பிளாக்ல கள்ளத்தனமா சந்து கடை போட்டு விற்கிறாங்களே, இதெல்லாம் இந்த காவல்துறைக்கு தெரியாதான்னு கேட்டா, அட விற்க சொல்றதே காவல்துறை தானங்க, அது உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா? யாராவது நாம போன் பண்ணி, ஐயா ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா, இது போல இந்த ஊர்ல இப்படி விற்கிறாங்க ஐயா, எங்க அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு கோட்டை போட்டு பேசாம படுத்து கிடந்தான், பன்னெண்டு மணிக்கு போன தெரிஞ்சு போச்சு, மறுபடியும் கையிலேயே கூட கட்டாம வேட்டியை கூட கட்டாம போயிட்டாயா, விறுவிறுன்னு குடிக்க போயிட்டாயான்னு சொல்லி நாம இன்ஸ்பெக்டருக்கு போன் அடிச்சோம்னா, நாம போன வச்ச உடனே இன்ஸ்பெக்டர் அவனுக்கு அடிச்சிடறாரு. டே மாப்பிள்ள, டே மச்சான், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த ஊர்ல இருந்து இன்னார் நமக்கு கூப்பிட்டு நீ சாராயம் விற்கிறியாம்னா அதை சொன்னாங்க, அவனை என்னன்னு பாத்துக்கடா கொஞ்சம், அப்புறம் ஒன்னாம் தேதி கமிஷன் காசு அதை மறந்துடாத, தெளிவாக பேசுகிறார். என்ன ஒரு ஆட்சியின் லட்சணம்! அட அயோக்கிய பழுகளா, நீங்க இதுல காட்டுற அக்கறையே இந்த ஆட்சியை நடத்துவதில் இந்த அதிகாரத்தை செய்வதில் கொஞ்சோண்டு காட்டியிருந்தீங்கன்னா எத்தனை தாலி வீட்டுல மிச்சமா இருக்குமாடா? ஆயிருக்குமே. உண்மையில் சொல்கிறேன் பெற்றோர்களே, வயிறு பற்றி எரிகிறது, பற்றி எரியுது. செல்போனை திறக்க முடியல, செய்தித்தாளை பார்க்க முடியல. தினந்தோறும் சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம், பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் எல்லாம் சீருடை போட்டுக்கொண்டு யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு எந்த அயோக்கிய பள்ளிகளா பள்ளிக்கூடத்துல வச்சே குடிக்குதடா.
குடிக்குதே. பத்து நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூரை சேர்ந்த என் தங்கச்சி வயசு இருக்கும், தஞ்சாவூரை சேர்ந்த பிள்ளை, சென்னையில மெட்ராஸ்ல படிக்க போன பிள்ளை நைட்டு விடிய விடிய குடிச்சு போட்டு ரூம்லயே செத்து போச்சடா அயோக்கிய பிள்ளைகளா. நாங்கள் கேட்கின்றோம், இழந்து போன உயிரை இவர்களால் திருப்பி தர முடியுமா? முடியுமா? போன தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக திமுகவின் தேர்தல் அறிக்கை எடுத்து படிச்சு பாருங்க. என்னை போல இளம்பிள்ளைகள் இருக்கிறீர்கள், செல்போன் இருந்ததுன்னா அதுல கூகுள்ல போய் தேடி பாருங்க, திமுக தேர்தல் அறிக்கைன்னு தேடி பாருங்க. தெளிவாக சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா படிப்படியாக நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். பெற்றோர்களே, நான்காண்டு காலம் முடிந்து போனது, இன்று வரை செய்வதாக இல்லையே, செய்யலையே. அப்ப அப்ப இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால், ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், உண்மையில் நாங்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த கூட்டத்தை, இது போன்ற முன்னெடுப்பை மனதார நாங்கள் பாராட்டுகிறோம். அண்ணன் செந்தமிழன் சீமானின் சார்பாக தமிழர் தேசம் கட்சிக்கு மிகப்பெரிய பாராட்டுகளை நாங்கள் முன்னெடுக்கிறோம், வாழ்த்துகிறோம். என்ன சொல்றது, இந்த ஆட்சியில பாருங்க, இந்த ஆட்சியில வெளியில் நடமாட முடியல, தலை காட்ட முடியல. சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கின்ற போதே வெளியில் அத்தனை கொலைகள், அத்தனை படுகொலைகள். நீ படிக்கிறியா அவனை வெட்டுவோம் என்று ஆணவ படுகொலைகள் ஒருபுறம், அது போகட்டும். ஆனால் பெற்றோர்கள், பெரியோர்கள், நீங்கள் பாருங்கள், இந்த தொடர்ச்சியை கொண்டு வர திட்டத்துக்கெல்லாம் திட்டத்துக்கு ஒரு நூலகம் திறந்தாங்க, அதுக்கு யார் பேரு? கலைஞர் கருணாநிதி பேரு. ஒரு ஆஸ்பத்திரி திறந்தாங்க, அதுக்கு யார் பேரு? கலைஞர் கருணாநிதி பேரு. ஒரு மருத்துவமனை திறந்தாங்க, ஒரு நூலகம் திறந்தாங்க, ஒரு பஸ் ஸ்டாண்டு திறந்தாங்க செஞ்சியில, அதுக்கு யார் பேரு? கலைஞர் கருணாநிதி பேரு. இவங்க இன்னும் கலைஞர் கருணாநிதி பேரை ரெண்டே ரெண்டுக்கு தான் வைக்கல. ஒன்னு டாஸ்மாக்கு வைக்கல, இன்னொன்னு டாய்லெட்டுக்கு வைக்கல. இது ரெண்டை தவிர ஐயா கருணாநிதியின் பேரை எல்லாவற்றிற்கும் வைத்து விட்டார்கள். நாங்கள் சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், பெற்றோர்கள், பெரியோர்கள், தயவு செய்து ஒரு அரசியல் புரிதலுக்கு நாம் வர வேண்டும், வர வேண்டும். நாங்கள் இன்னும் வெளிப்படையாக சொல்லுவோம், இன்னும் வெளிப்படையாக சொல்லுவோம். உண்மையில் தமிழ் சாதிகளில், தமிழ் சமூகங்களில் இத்தனை சமூகங்கள் இருந்தாலும் கூட இன்னமும் பொருளாதார ரீதியாக முன்னேறாமல், ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெறாமல் இருக்கின்ற சில சமூகங்களில் முதன்மையான சமூகம் முத்தரையர் சமூகம். முத்தரையர் சமூகம். ஆம், இத்தனை பேர் இருந்தும் தமிழ்நாட்டின் நாற்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இந்த தொகுதியில் யார் வெல்ல வேண்டும், திமுகவா அதிமுகவா, யார் வெல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற சக்தியாக, மிகப்பெரிய சக்தியாக இருக்கின்ற நமது முத்தரையர் சமூகம், தமிழ் சாதி இன்று வரை ஒரு அரசியல் அரங்கத்தில் அரசியல் அங்கீகாரம் பெறாமல் இருக்கிறது. பெரிய வருத்தத்தோடு நாங்கள் பதிவு செய்கிறோம். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணன் செல்வகுமார் அவர்கள் எங்கள் நாம் தமிழர் கட்சியின் மேடையில், எங்கள் தாய்ப்புலி அண்ணன் சீமான் இருக்கின்ற மேடையில் ஏறி பேசினார். அந்த பேச எடுத்து பாருங்க. உண்மையிலேயே குருமணிகண்டன் தோழர் அந்த காணொலி பார்த்திருப்பீங்க.
பெருமைக்காக சொல்லவில்லை, மேடையில் வெளிப்படையாக நாங்கள் பதிவு செய்கிறோம். மீனவர் படுகொலைக்கு எதிராக ராமேஸ்வரத்தில் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் K K S K K S உட்பட பல பேர் பேசினார்கள். ஒரு படத்துல ஒரு வசனம் வரும், பத்து பேர் அடிச்சாண்டா அதுல ஒரே ஒரு ஆள் அடி மட்டும் துண்டா தெரிஞ்சுக்கிறாங்க மாதிரி அந்த ஆர்ப்பாட்டத்துல பல பேர் பேசினார்கள். ஆனால் அண்ணன் கே கே எஸ் பேசிய அந்த பேச்சு துண்டாக தனியாக தெரிந்தது. நான் மேடையில் வெளிப்படையாக பதிவு செய்தேன். அப்ப பேசுகிற போது அண்ணன் கே கே எஸ் அவர்கள் சொன்னார், அந்த காணொலி இன்னமும் சமூக வலைதளத்திற்கு எடுத்து பாருங்க, என்ன சொன்னார் அப்படின்னா, பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் என்னை கே கே எஸ் என்று அழைப்பார்கள், என்னை செல்வகுமார் என்று அழைப்பார்கள். ஆனால் அண்ணன் சீமான் ஒருவர் தான் தம்பி செல்வா வா செல்வா எப்படி இருக்கே செல்வா என்று அன்பு நிறைய அழைத்தார் அண்ணன் சீமான். எனவே அண்ணன் சீமான் இனிமேல் எப்போது சொன்னாலும் திருச்சியில் வேண்டுமா, நாமக்கல்லில் வேண்டுமா, ராமேஸ்வரத்தில் வேண்டுமா, தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் சொன்னாலும் அந்த இடத்தில் மஞ்சள் சட்டை போட்ட மஞ்சள் படை ஆயிரம் பேரோடு செல்வகுமார் நான் முதல் வரிசையில் நிற்பேன் என்று அண்ணன் செல்வகுமார் பதிவு செய்தார். அவர் சொன்ன அதே வசனத்தை தான் இந்த மேடையில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். ஆம், எங்கள் அண்ணன் சொன்னதை போல அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வகுமார் அவர்களே, வருகின்ற காலங்களில் எப்போது எங்கு எந்த சிக்கல் என்று சொன்னாலும், அது மக்கள் திரள் போராட்டமா ஆர்ப்பாட்டமா எதுவாக இருந்தாலும், இனி தமிழர் தேசம் கட்சியோடு தோளுக்கு தோளாக துணைக்கு துணையாக இரட்டை குழல் துப்பாக்கி போல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் கட்டாயம் உடன் இருப்போம், எப்போதும் இருப்போம் என்ற சத்தியத்தை நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதே போல பேசி முடிக்கும் போது அண்ணன் செல்வகுமார் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பேசுகின்ற செல்வகுமார் ஆகிய நான் எம்எல்ஏ ஆவதற்காகவோ சட்டமன்றம் போறதுக்காகவோ நான் இந்த அண்ணன் சீமானோடு நான் கை கோர்க்கல, கரம் கோர்க்கல என்று மூன்று முறை சொன்னார். நாங்கள் அந்த ஒரே ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகிறோம். மரியாதைக்குரிய அண்ணன் செல்வகுமார் அவர்களே, நீங்கள் மூன்று முறை அல்ல முப்பது முறை முன்னூறு முறை சொன்னாலும் சரி, சட்டமன்றம் செல்வதற்கு உங்களுக்கு வேண்டுமானால் ஆசை இல்லாமல் இருக்கலாம், உங்களை சட்டமன்றம் அனுப்பாமல் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் விடுவதாக இல்லை, நாங்கள் விடுவதாக இல்லை. அதற்கு என்ன விஷயம்னா, இந்த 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 கஞ்சா குடிச்சவன், பிளேடு போட்டவன், பீடி வித்தவன் எல்லாம் இன்னைக்கு சட்டமன்றத்துல போய் திமுக அதிமுக போய் எம்எல்ஏ இருக்கிறப்ப இந்த மக்களுக்காக இந்த சமூகத்துக்காக தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலம் போராடி வருகின்ற அண்ணன் செல்வகுமாருக்கு இல்லாத தகுதி இந்த மண்ணில் வேறு யாருக்கு இருக்கிறது? யாருக்கு இருக்கிறது? அதனால கடந்த காலங்கள்ல திராவிட கட்சிகளோடோ தேசிய கட்சிகளோடோ அண்ணன் அவர்கள் நெருக்கமாக இருந்திருக்கலாம், ஒருவேளை போட்டியிடுவதற்காக இருந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் பதிவு செய்கிறோம், மரியாதைக்குரிய அண்ணன் செல்வகுமார் அண்ணன் அவர்களே, இந்த நாடு நம்முடைய நாடு, இது தமிழர் திரள் நம்முடைய நாடு. பிழைக்க வந்த திராவிடர்களிடத்திலோ தேசிய கட்சிகளிடத்திலோ நாம் போய் நிற்க வேண்டியது இல்லை. காலம் மாறுகிறது, களம் மாறுகிறது.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஒன்றாக ஓரணியில் திரள்கின்ற காலம் வருகிறது. இன்னும் ஓராண்டு காலம்தான் சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது நமக்கான காலம், மாற்றத்திற்கான காலம். எனவே தாய்மார்கள், பெற்றோர்கள், ஏதோ வந்தோம், கூட்டத்துல கே உட்கார்ந்துக்கிட்டோம், பேச்ச கேட்டோம், நல்ல GURU MANIGANDAN தோழர் நல்லா பேசினாரு, கை தட்டினோம், விசில் அடிச்சோம், போனோம்னு மறந்துடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நமக்கெல்லாம் பிள்ளைகள் இருக்கிறது. நமது அடுத்த தலைமுறை பிள்ளைகளாவது குடிக்காம இருக்கணும்னா என்ன செய்யணும்? நாம நாமெல்லாம் ஓரணியாக திரள வேண்டும். பெரிய வருத்தம். சுருக்கமா சொல்லி பேச்ச நிறைவு செய்யறேன் நான். என்ன அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க பெரியாத்தாவுக்கெல்லாம் தெரியும், அந்த காலத்துல ஊருக்கு ஒருத்தன் தான் குடியாரன் இருப்பான் இல்லையா? அவன் வேறே குடியார தான். ஊர்ல ஒருத்தன் அவன் மட்டும்தான் குடிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா இப்போது அப்படி அல்ல. இப்ப என்னன்னு, குடும்பத்துல ரெண்டு பேர் குடிக்கிறான், சோசியல் ட்ரிங்கிங்கிறான், வெகு இயல்பாக மாறி போனது. இங்க குடிக்கலன்னா அசிங்கம்னு நினைக்கிறான். சகோ குடிக்க மாட்டீங்களா, ஒரு பீர் மட்டும் போடுங்களேங்கிறான். ஏன்னா பீர் என்னடா, அது மோராடாது, அது சாராயம் இல்லையா என்பதை போல சமூகம் மாறி வருகிறது. பெற்றோர்களே, பெரியோர்களே, கடந்த தேர்தலில் மரியாதைக்குரிய எங்க அத்தை கனிமொழி அத்தை தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தமிழ்நாடு இளம் விதவைகளின் மாநிலமாக மாறி வருகிறது என்று சொன்னார்கள். ஆம், இளம் விதவைகளின் மாநிலமாக மாறி வருகிறது. அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்கள், பெரியோர்கள் வருகின்ற காலங்களில் காசுக்காக வாக்களிக்காமல், குவார்டருக்கு கோழி பிரியாணிக்கு வாக்களிக்காமல், இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உண்மையும் நேர்மையுமாக யார் நிற்பார் என்பதை பார்த்து வருகின்ற காலங்களில் வாக்களிக்க வேண்டும். அது ஒன்றுதான் தீர்வு. மீண்டும் ஒரு முறை தமிழர் தேசம் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக, அண்ணன் செந்தமிழன் சீமானின் சார்பாக பெரிய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இருபத்தி ஆறிலே எங்கள் தாய்ப்புலி அண்ணன் சீமான் சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கின்ற போது பக்கத்து இருக்கையில் எங்கள் அண்ணன் செல்வகுமாரும் அமர்ந்திருப்பார், அமர்ந்திருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.